இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த சட்டத்தில் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் அந்த அச்சம் அவர்கள் நன்றாகவே நமக்கு தெரிய இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் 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 தலைவர் அவர்கள் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் முழு விவரம் அதில் இருக்கிறது. ஆகவே மற்றவர்களைப் போல நாங்களும் வந்தோம் போனோம் இருக்க மாட்டோம். எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எப்போதும் இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சார், இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கணும் மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடய செய்யறாங்க. எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக செய்கிறார்கள்.
ஏதாவது ஒரு பாயிண்ட்
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். tamilnadu முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல பாஜக
இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
என்ன
ஆனா தவெக வக்ஃப் போர்டுக்கு எதிராக, அந்த சட்டத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்தியிருக்கு. தொடர்ந்து நாங்கள் இதை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுத்துருக்காங்க.
அண்ணா, ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துறது தப்பு இல்லைங்க அண்ணா. அது தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், போராட்டம் பண்ணட்டும். நான் ரெண்டே கேள்விதான் கேட்கிறேன், எதுக்கு போராட்டம் பண்ணீங்க? எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க? எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? தவெக அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா? இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன், எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுக்காக ஜேபிசி போட்டோம், 1 கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க, 1 கோடி சஜஷன் வந்துச்சு. தாவேக்கால இருந்து கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு? நீங்க கருத்து சொல்லியிருந்தா, நல்ல கருத்தா இருந்தா கண்டிப்பா நாங்க எடுத்திருப்போம். சரி, இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க, எதுக்கு போராட்டம் பண்றீங்க? நான் இவ்வளவு விலாவரியா பேசுறேன், இதான் பாயிண்ட்ங்கிறேன், இதான் காரணங்கிறேன். நான் சொன்னதுல தப்பு எங்கேயாச்சும் இருக்குன்னா நீங்க சொல்லுங்க. எதற்கு போராட்டம் செய்யறேன்னே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டுல போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அது தவெக. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு. எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாற்றி இருக்கிறாங்க? 54 முதல் சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், 95 பெரிய சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், 2013 மேஜர் அமெண்ட்மெண்ட். ஏன் 2013 காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும், 123 ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி, சென்ட்ரல் டெல்லி 123 ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் ப்ராப்பர்ட்டி டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நியாயமா? 123 ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அது 2013 காங்கிரஸ் கொண்டு வந்தான். அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனா 2025 நம்ம ஆட்சியில நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னுடைய அன்பு வேண்டுகோள், அண்ணா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்கண்ணே. நல்ல விஷயமா இருந்தா நானும் மேல சொல்றேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுமே இதற்கு எதிராக தான் வாக்களிச்சிருக்காங்க. ஜி.கே. வாசனை தவிர கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவே அதற்கு எதிராக இருக்கு. கூட்டணிக்குள்ள
அண்ணே, நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க அண்ணே. ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும், நாங்க அதை மதிக்கிறோம். அதுல எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கல. ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு, நாங்க சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. பத்திரிகை நண்பர்கள் மூலமா உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை. அதே நேரத்தில் தப்பு பண்றோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு. 13 அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க, 13 செஞ்சிட்டோம், 13 ஏத்துக்கிட்டாச்சு. அதுல எல்லா கட்சியும் சொன்னாங்க. மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து 13 திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம். ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா ராஜ்யசபால கம்ஃபர்டபுளா நம்ம ஜெயிச்சிருக்கோம், லோக்சபா கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருக்கோம். அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்துல தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று.